அஸ்தமே வருக, அஸ்தமே அருள்க. பஞ்சகீர்த்திய சுத்த கர்த்தத்துவம் தற்பரம் சிதம்பர விலாசம். லங் லம்போதராய நமக, லங் லம்போதராய நமக, லங் லம்போதராய நமக. வங் சரவணபவாய நமக, வங் சரவணபவாய நமக, வங் சரவணபவாய நமக. ரங்கு ரங்கநாதாய நமக, ரெங்கு ரங்கநாதாய நமக, ரெங்கு ரங்கநாதாய நமக. யங்கு ஆதிபராசக்தையே நமக, யங்கு ஆதிபராசக்தையே நமக, யங்கு ஆதிபராசக்தையே நமக. சிங்கு நமஸ் நங்கு சிங்கு மங்கு வங்கு யங்கு நமசிவய மசிவயன சிவய நம வயநமசி எனமசிவ. அகப்பெருஞ்சோதி அகப்பெருஞ்சோதி செயல்படும் கருணை அருட்பெருஞ்சோதி. அகப்பெருஞ்சோதி அகப்பெருஞ்சோதி செயல்படும் கருணை அருட்பெருஞ்சோதி. அகப்பெருஞ்சோதி அகப்பெருஞ்சோதி செயல்படும் கருணை அருட்பெருஞ்சோதி. லங்கு லம்போதராய நமக என்று சொல்லும் பொழுது ஓம் கணபதையே நமக, 4 எழுத்து மந்திரம் லங். இதைத்தான் கிழக்கிந்திய நாடுகள் லங்கு அல்லது பௌத்த மதம் அல்லது அந்த இங்கு அந்த மெல்லினம் லங். வங்கு வங்குன்னா சரவண பவா. சரவண பவன் சொன்னால் முருகன் சம்பந்தப்பட்டது. அந்த 6 இதழ் கொண்டது. அந்த ஆறு எழுத்துக்கள் சரவண பவ. முதல்ல பார்த்தது லங்கு 4 எழுத்துக்கள் கணபதாய கணபதையே நமக, சரவண பவாய நமக. அடுத்தது ரெங்கு ரங்கநாதா ஓம் நம் யோகோ ரெங்கேக்கியோ நம் யோகோ ரெங்கேக்கியோ நம் யோகோ ரெங்கேக்கியோ. இது ஒரு ஜாப்பனீஸ் கன்வென்ஷன். இது ரங்கநாதனை பற்றி தான். அதுதான் அஷ்டாட்சரம். திருப்பாற்கடலில் இருக்கின்ற பள்ளி கொண்ட ஓம் நமோ நாராயணா, அதுதான் ரெங்கு. அடுத்தது யங்கு. யங்குன்னு சொல்லும்போது ஆதிபராசக்தி. அந்த ஆதிபராசக்தியில் 51 சக்தி பீடம். 51 சக்தி பீடம்னு சொன்னால் ஆம் ஈம் ஊம் ரூம் ரூம் I'm ஓம் சக்தி சக்தி பராசக்தி சக்தி ஜோதி யோக ஜோதி ஆத்மசுத்தி எப்படி வேணாலும் வச்சுக்கலாம். ஆனால் அதை மறக்கக்கூடாமல் இருக்கிறதுக்காக யங் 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 ஆதிபராசக்தையே நமக. லங் லம்போதராய நமக. வங் சரவணபவாய நமக. ரெங் நமோ நாராயணாய நமக. யங் சக்தி கொடு ஆதிபராசக்தையே நமக. ஆம் ஈம் ஊம் ரூம் ரூம் I'm ஓம் சக்தி சக்தி பராசக்தி சக்தி ஜோதி யோக ஜோதி. அடுத்தது கழுத்து. கழுத்துக்கு வந்தோம் திருநீலகண்டம். அதுதான். அது என்ன எங்கு அப்படி நங்கு மங்கு சிங்கு வங்கு எங்கு நம சிவைய சிவய நம. நம சிவையன சுயநலம், சிவயநமன பொதுநலம். அதையும் தாண்டி தான் நம்ம அகப்பெருஞ்சோதி. கண்ணை மூடுனா ஜோதி தெரியல, கண்ணை திறந்தா அகப்பெருஞ்சோதி. அகப்பெருஞ்சோதி செயல்படும் கருணை அருட்பெருஞ்சோதி. அகப்பெருஞ்சோதி அகப்பெருஞ்சோதி செயல்படும் கருணை அருட்பெருஞ்சோதி. இதுக்கு மேலே என்ன ஆன்மீகம் வேண்டும்? நன்றி, வணக்கம்.